ఉయ్యాల పూల ఉయ్యాల పూల మొరలను విని ఉయ్యాల
நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல தமிழ் வசனங்களுடைய தொகுப்பு தான் அந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தம். அந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல பன்னிரெண்டு ஆழ்வார்கள் பாடப்பெற்ற பன்னிரெண்டு ஆழ்வார்களால பாடப்பட்ட திருத்தலங்கள் தான் நூத்தி எட்டு திவ்ய தேசம். இந்த நூத்தி எட்டு திவ்ய தேசத்துல எழுபத்தி நாலாவது திவ்ய தேசம் தான் இந்த திருப்பதி. பெரும்பாலான கல்வெட்டுக்கள், செப்பேடுகள், பட்டயங்கள் கிடைக்கப்பட்ட பெரும்பாலான அந்த செப்பேடுகள், கல்வெட்டுகள் எல்லாமே தமிழில் தான் கிடைக்கப்பட்டது. திவ்ய தேசம் அப்படிங்கிறதுக்கு தமிழ் பொருள் வந்து பாத்தீங்கன்னா திருப்பதின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த கோயிலுக்கு பேரே வந்து பாத்தீங்கன்னா திருப்பதி. திருப்பதினா திவ்ய தேசம் என்று பொருள். ராமானுஜர் காலத்துல வந்து மலை இருந்தது, மலைக்கு மேல கோயில் இருந்தது, கோயிலுக்குள்ள சிலை இருந்தது. அப்போ யாதவராஜாங்கிற ஒரு மன்னன் வந்து இந்த, இந்த ஊரை வந்து ஆள்றான். ராமானுஜர் போய் என்ன சொல்றாருன்னா, இந்த கோயில் வந்து ஒரு பெருமாள் கோயில் தான், இது ஒரு வைணவ தலம் தான் அப்படின்னு சொல்லி அவர் வார்த்தை வைக்கிறார். அதே போல தென்கலையில வந்து பன்னிரண்டு ஆழ்வார்களை ஏற்றுக்கொள்வாங்க. பன்னிரண்டு ஆழ்வார்களால் பாடப்பட்ட நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை ஏற்றுக்கொள்வாங்க. ஆனா வடகலை இதை ஏற்காது. வடகலை இந்த பன்னிரண்டு ஆழ்வார்களை கூட ஏற்காது. அதனால இந்த கோயிலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஜனநாயகத்தன்மையோட இயங்கக்கூடிய ஒரு கோயிலாக பார்க்கப்படும். முருகன் கோயில் அப்படின்றதுக்கு சான்றை என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து இந்த கோயில வந்து பழனிமலை முருகன் கோயில் மாதிரி வந்து இந்த கோயிலையும் மொட்டை அடிக்கிறாங்க. அதனால இந்த கோயில் வந்து ஒரு முருகன் கோயில் தான். மொட்டை அடிப்பது என்பது வந்து சைவத்திலும் வைணவத்திலும் கௌமாரத்திலும் வந்து ஒரு அபசகுணமாக பார்க்கப்படுகின்ற ஒரு செயல். அது ஒரு தந்தை இறந்து போனாலோ ஒரு தாய் இறந்து போனாலோ மொட்டை அடிச்சு அபசகுணத்தை வந்து தெரியப்படுத்துவாங்க. ஒரு கணவன் இறந்து போனானா மனைவி வந்து மொட்டை அடிச்சு அபசகுணத்தை வந்து தெரியப்படுத்துவாங்க. அப்படி சைவத்திலும் வைணவத்திலும் கௌமாரத்திலும் வந்து அபசகுணமாக பார்க்கப்படுகின்ற ஒரு பழக்கம் எப்படி அந்த மதத்துல வந்து பின்பற்றிருக்காங்க. அப்ப இந்த திருப்பதியில் வந்து மொட்டை அடிக்கிற பழக்கம் இருக்குது. அப்ப இந்த மொட்டை அடிக்கிற பழக்கம் வேற எந்த மதத்துல இருக்கு அப்படின்னா அது பௌத்தத்துல இருக்குது. ஒரு பௌத்த பிக்கு வந்து பாத்தீங்கன்னா அவன் வைத்திருக்கின்ற ஒன்பது பொருள்ல வந்து ஒரு பொருள் வந்து கத்தி. ஏன் கத்தி வைக்கிறான் அப்படின்னா அவன் தினமும் வந்து மதிக்கணும். அப்போ மொட்டை அடிக்கிற பழக்கம் வந்து பௌத்தத்துக்கிட்ட இருந்து தான் வந்திருக்கணும். அப்ப மொட்டை அடிக்கிற பழக்கம் வந்து இந்த கோயில் இருக்கு அப்படின்னா அப்ப இது வந்து ஒரு பௌத்த கோயிலாக தான் இருந்தது. புத்தருடைய மறைவுக்கு பிறகு வந்து பௌத்தம் வந்து ரெண்டாக பிரியுது. ஒண்ணு மகாயானம், இன்னும் வந்து ஹீனயானம், ரெண்டா ரெண்டா பிரியுது. அந்த மகாயானம் வந்து பாத்தீங்கன்னா எட்டு பிரிவாக, அந்த மகாயானத்துல வந்து எட்டு பிரிவு பிரியுது. அதுல ஒரு பிரிவு வந்து ஒரு பாத்தீங்கன்னா அவர் வந்து பாலாஜி அவதாரம் எடுத்தாரு அப்படின்னு சொல்லி பௌத்தர்களால் சொல்லப்படுது. வணக்கம். நாம இப்ப எங்க இருக்கோம் அப்படின்னா திருப்பதியில் தான் நீங்க இருக்கோம். திருப்பதி என்பது வந்து வைணவர்களால, அதுவும் குறிப்பாக இந்தியாவில் உள்ள சவுத் இந்தியாவில் இருக்கிற வைணவர்கள் வந்து கொண்டாடப்படுகின்ற ஒரு திருத்தலம். இந்தியாவில மொத்தம் வந்து நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள் இருக்கு. வைணவர்களால கொண்டாடப்படுகின்ற ஒரு நூல் எதுன்னு கேட்டீங்கன்னா நாலாயிரம் திவ்ய பிரபந்தம். இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல பனிரெண்டு ஆழ்வார்களால, அதாவது வைணவ துறவிகளால நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் வந்து தொகுக்கப்பட்டது. அது தமிழ் தொகுப்பு தான், தமிழ் வசனங்கள் என்று சொல்லுவாங்க. தமிழ் வசனங்களுடைய தொகுப்பு தான் அந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தம். அந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல பனிரெண்டு ஆழ்வார்கள் பாடப்பெற்ற பனிரெண்டு ஆழ்வார்களால பாடப்பட்ட திருத்தலங்கள் தான் நூத்தி எட்டு திவ்ய தேசம். இந்த நூத்தி எட்டு திவ்ய தேசத்துல எழுபத்தி நாலாவது திவ்ய தேசம் தான் இந்த திருப்பதி. இந்த திருப்பதியை பற்றி நம்மாழ்வார் பாடியிருக்காரு, எங்க ஊரை சேர்ந்த பொய்கை ஆழ்வார் பாடியிருக்காரு, பேய் ஆழ்வார் பாடி பாடியிருக்காரு, பூதத்தாழ்வார் பாடியிருக்காங்க. அதாவது வைணவத்துடைய முதல் பனிரெண்டு ஆழ்வார்கள்ல முதல் மூன்று ஆழ்வார்கள் வந்து திருப்பதி பற்றி பாடியிருக்காங்க, நம்மாழ்வார் பாடியிருக்காரு. அப்படி பிரசித்தி பெற்ற ஒரு தலமாக இந்த தலம் இருக்குது. திருப்பதி தேவஸ்தானம் வந்து பாத்தீங்கன்னா ஆண்டுக்கு வந்து மூணாயிரம் கோடிக்கு வந்து இந்த வருமானத்தை ஈட்டு. இந்த இந்திய அளவிலே ஒரு பணக்கார கோயில் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து திருப்பதி. கேரளாவுடைய பத்மநாப கோயில் தான் வந்து அதிகமான வருமானத்தை செல்வத்தை வைத்திருக்கிற ஒரு கோயில். ஆனா ஆண்டுக்கு வருமானத்தை வந்து அதிகம் ஈட்டுகின்ற ஒரு கோயில் எதுன்னு பாத்தீங்கன்னா திருப்பதி கோயில் தான். அதே போல வந்து ஆறுநூறு டன்னுக்கு மேல வந்து புதிய வந்து காணிக்கை செலுத்துறாங்க. பல கோடி ரூபாய்க்கு வந்து லட்டை வந்து விற்பனை செய்யறாங்க.
நாள் ஒன்றுக்கு ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சாயிரம் பேர் வந்து தினமும் வந்து தரிசனம் பண்ணுறாங்க. இது இந்திய அளவில் வேறு எந்த கோயில்லையும் இந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து கோயிலை வந்து தரிசனம் பண்ணுறதில்ல. அது இந்திய அளவில் திருப்பதி கோயிலுக்கு மட்டும்தான் இவ்வளோ பொதுமக்கள் வந்து வந்து அந்த கோயிலை வந்து தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க.
இந்த வருமானங்கள் எல்லாம் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வர வந்து சேர வேண்டிய ஒரு வருமானம். அதுவும் டிடிடி அப்படிங்கிற ஒரு தனி நிர்வாகத்தின் அடிப்படையில இந்த கோயில் வந்து இயங்குது. திருமலை திருப்பதி தேவஸ்தான போர்டு அப்படிங்கிற அந்த போர்டினுடைய கீழே வந்து இந்த கோயில் வந்து இயங்குது. இந்த கோயில் ஏன் வந்து தமிழ்நாட்டுக்கு சேராம பெரும்பாலான கல்வெட்டுக்கள், செப்பேடுகள், பட்டயங்கள் கிடைக்கப்பட்ட பெரும்பாலான அந்த செப்பேடுகள், கல்வெட்டுக்கள் எல்லாமே தமிழில் தான் கிடைக்கப்பட்டது. அப்ப இந்த கோயில் கட்டப்பட்டதே வந்து தமிழர்கள் தான். இப்ப திவ்ய தேசம் அப்படிங்கிறதுக்கு தமிழ் பொருள் வந்து பாத்தீங்கன்னா திருப்பதின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த கோயிலுக்கு பேரே வந்து பாத்தீங்கன்னா திருப்பதி. அப்ப இந்த பேர் கூட வந்து தமிழ் பேர் தான் வந்து தமிழ் பேர்ல தான் அந்த கோயில் வந்து இயங்குது. திருப்பதினா திவ்ய தேசம் என்று பொருள். இந்தியாவில நூத்தி அஞ்சு திவ்ய தேசங்கள் இருக்கு. ஒரு திவ்ய தேசம் வந்து நேபாளத்துல இருக்கு. ரெண்டு திவ்ய தேசங்கள் வந்து பூமிக்கு அப்பால இருப்பதாக வைணவர்கள் நம்புறாங்க. ஒண்ணு பார்க்கடல்லையும் இன்னொன்னு வந்து வைகுண்டத்திலையும் இருப்பதாக நம்புறாங்க. அப்ப எழுபத்தி நாலாவது திவ்ய தேசமான இந்த திருப்பதி வந்து இன்னைக்கு வைணவர்கள் மத்தியில வந்து செல்வாக்கு மிக்க ஒரு கோயிலாக இன்னைக்கு வந்து பார்க்கப்படுது. இந்த கோயில் எப்படி வந்து ஆந்திராவுக்கு போனது அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வந்து பாத்தீங்கன்னா அன்றைய காங்கிரஸ் கட்சி மொழிவாரி மாநிலம் வந்து பிரிக்கப்படும் சொல்லி நாக்பூர்ல வந்து ஒரு உத்தரவாதத்தை வந்து கொடுக்குறாங்க. பிற்காலத்துல அந்த உத்தரவாதத்தை வந்து காங்கிரஸ் வந்து கைவிடுது. ஆனாலும் பாத்தீங்கன்னா ஒடிசா வந்து போராடி முதல் மாநிலமாக பிரியுது. ஆனாலும் பிரிட்டிஷ் அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா மெட்ராஸ் மாகாணம், மும்பை மாகாணம், டெல்லி மாகாணம், கல்கட்டா மாகாணம் என்ற பெயர்ல பிரிட்டிஷ் அரசாங்கம் இயங்கிட்டு வருது. ஆனா இந்திய சுதந்திரம் அடைஞ்ச பிறகு மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்படும் சொல்லி வலுப்பெற்ற போது மெட்ராஸ் மாகாணம் வந்து ஆந்திரா பிரியும் சொல்லி வலுவாக போராடினாங்க. அதாவது பொட்டி ஸ்ரீராமுலு என்பவர் என்ன பண்றாருன்னா ஐம்பது நாட்களுக்கு மேலாக வந்து போராடி உயிர் நீக்கிறாரு, உயிர் நீத்து போறாரு. அவர் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறார், மெட்ராஸ் நமதே அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சு அவர் போராட்டம் பண்றாரு. அந்த நேரத்துல மபொசி என்ன என்ன பண்றாருன்னா தலைநகரை வந்து தலை கொடுத்தேனும் காப்போம் அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்றாரு, சென்னையை வந்து தமிழ்நாட்டுக்கு மீட்டு கொடுக்குறாரு. ஆனா பொட்டி ஸ்ரீராமுலு வந்து உயிரிழந்து போன பிறகு ஆந்திராவில வந்து பெரிய வந்து ஒரு கலவரம் உண்டாகுது. தமிழுடைய உடைமைகள் எல்லாம் அடிச்சு நொறுக்கப்படுது. ஆந்திரா எல்லைக்குள்ள இருந்த தமிழுடைய குடியிருப்புகள், அவங்களுடைய கடைகள், அவங்க உடைமைகள் எல்லாம் அடிச்சு நொறுக்கப்படுறாங்க. அதை கருத்தில் கொண்டு அன்றைய மத்திய அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்ட பிறகு மாநில மறுசீராய்வு ஒரு அமைப்பை வந்து உருவாக்கி சென்னையை வந்து ஆந்திராவில சேர்க்கிறதா, திருப்பதி வந்து ஆந்திராவில சேர்ந்ததை வந்து மறுபடியும் தமிழ்நாட்டுக்குள்ள சேர்க்கிறதா அப்படின்னு சொல்லி மறுசீராய்வு பண்ண சொல்றாரு. அந்த நேரத்துல இந்தியாவுல வந்து யார் நிலம் வந்து ஒரு மாநிலம் பிரிக்கப்படுறாங்கன்னு வச்சுங்க, அந்த மாநிலம் பிரிக்கப்படும் போது அந்த எல்லைக்குள்ள யார் நிலவளங்கள் அதிகமா வச்சிருக்காங்களோ அந்த நிலம் எந்த மொழியை சேர்ந்தவங்க வச்சிருக்காங்களோ அவங்க வந்து அந்த மாநிலத்தோட சேரலாம். உதாரணமா ஆந்திராவில தமிழ்காரன் வந்து நிலம் நிறைய வச்சிருக்கான் அப்படின்னா அவனை தமிழ்நாட்டோட சேர்க்கலாம். அதே போல தமிழ்நாட்டுல வந்து ஒரு ஆந்திராக்காரன் வந்து நிறைய நிலங்கள் வச்சிருக்காங்கன்னா அந்த ஊரை வந்து ஆந்திராவில சேர்க்கலாம். அப்படி பார்க்கும்போது நெல்லூர், சித்தூர், இந்த திருப்பதி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் வந்து நிலம் நிறைய வச்சிருக்காங்க. ஆனா அந்த குழு என்ன பண்ணுது அப்படின்னா திருப்பதியை ஆந்திராவோடு சேர்க்கும், கெடுவாய்ப்பாக சேர்க்கும். சென்னையே மபொசி போன்ற தலைவர்கள் வந்து வறுமை வலிமையான அந்த போராட்டத்தின் மூலமாக சென்னை வந்து தமிழ்நாடோடு சேருது. ஆனாலும் தமிழர்கள் வந்து கொதிச்சு இருந்து என்ன பண்றாங்க, தொடர் போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. அதனால திருத்தணி வந்து தமிழ்நாடோடு இணையுது. ஆனா நெல்லூர், சித்தூர், இந்த திருப்பதி எல்லாம் வந்து கெடுவாய்ப்பாக வந்து ஆந்திராவோடு இணைஞ்சு போகுது. அப்படிதான் இந்த திருப்பதி கோயில் வந்து தமிழ்நாட்டிலிருந்து ஆந்திராவுக்கு போனது. அதே போல இந்த கோயில இன்னொரு சர்ச்சை வந்து நீண்ட காலமா போயிட்டு இருக்கு.
என்னன்னா, இந்த கோயில் வந்து ஒரு பௌத்த கோயில் அப்படின்னு சொல்லி பௌத்தர்கள் வந்து நீண்ட காலமா சொல்லிட்டு வராங்க. அதே போல இப்போ குறிப்பிட்ட காலங்களா, சமீப காலங்களா வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தேசியவாதிகள் வந்து திருப்பதி கோயிலே வந்து ஒரு முருகன் கோயில் தான் அப்படின்னு சொல்லி சமீப காலமாக தமிழர்கள் வந்து சொல்லிட்டு வராங்க. தமிழ் தேசியவாதிகள் குறிப்பா சொல்றாங்க. ஆனா இந்த கோயில் வந்து ஒரு முருகன் கோயில் தானா, இந்த கோயில் வந்து பௌத்த கோயில் தானா, அதுக்கான சான்றுகள் இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதுக்கான தரவுகள் இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த கோயில் வந்து பௌத்த கோயில் தான் அப்படிங்கிறதுக்கு ஆயிரம் ஆண்டு காலமாக சர்ச்சை நடந்துட்டே இருக்கு. இப்ப குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ராமானுஜர் காலத்திலேயே இந்த சர்ச்சை ஏற்படுது. ராமானுஜர் காலத்துல வந்து மலை இருந்தது, மலைக்கு மேல கோயில் இருந்தது, கோயிலுக்குள்ள சிலை இருந்தது. அப்போ யாதவராஜாங்கிற ஒரு மன்னன் வந்து இந்த இந்த ஊரை வந்து ஆள்றான். அவன் என்ன பண்றான் அப்படின்னா, அந்த கோயில் வந்து யாருக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி அந்த சர்ச்சைக்கு வந்து முற்றுப்புள்ளி வைப்பதற்காக ஒரு கூட்டத்தை கூட்டி எல்லாரோடையும் விவாதிக்கிறான். அப்போ ராமானுஜர் போய் என்ன சொல்றாருன்னா, இந்த கோயில் வந்து ஒரு பெருமாள் கோயில் தான், இது ஒரு வைணவ தலம் தான் அப்படின்னு சொல்லி அவர் வாதத்தை வைக்கிறார். அதுக்கு சில தரவுகளை கொடுக்குறார். என்ன சொல்றாருன்னா, இந்த கோயிலை பற்றி நம்மாழ்வார் பாடியிருக்காரு, வைணவத்துடைய முதல் மூன்று ஆழ்வார்கள் பாடியிருக்காங்க. பேயாழ்வார், பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், இந்த மூன்று ஆழ்வார்களும் திருப்பதியை பற்றி பாடியிருக்காங்க. சங்க இலக்கியத்துல சிலப்பதிகாரத்துல கூட இந்த கோயிலை பற்றி பாடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சான்றோடு நிறுவப்பட்ட பிறகு இந்த கோயில் வந்து ஒரு வைணவ கோயிலாக பின்தொடர்றாங்க. ஒரு வைணவ கோயிலாக ஆக்கப்பட்டு அதுக்கு நெறிமுறைகளை வந்து உருவாக்கி அந்த நெறிமுறைகளை வந்து பின்பற்றணும்னு சொல்லி ராமானுஜர் வந்து உத்தரவுகளை போட்டு அங்கிருந்து இன்னைக்கு வரலும் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துக்கு பாடப்பட்ட பிறகுதான் இங்க பூஜை புனஸ்காரம் நடந்துட்டு வருது. அது குறிப்பா இது வந்து ஒரு தென்கலை கோயில். தென்கலை கோயில் என்பது வந்து நெகிழ்வுத்தன்மையுடைய ஒரு வைணவ வழிமுறை. வடகலை வந்து நெகிழ்வுத்தன்மை இல்லாத ஒரு வழிமுறை. இப்ப தென்கலையில வந்து எல்லாருக்கும் தீட்சை தருவாங்க. தீட்சை பெற்ற எந்த சமூகமாக இருந்தாலும் அவனை வைணவாக வைணவனாக வந்து ஏற்றுக்கொள்வாங்க. ஆனா வடகலையில வந்து தீட்சை வந்து மற்றவங்களுக்கு யாருக்கும் தர மாட்டாங்க, ஒன்லி பிராமணர்களுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. ஆனா தென்கலையில வந்து எல்லாருக்குமே தீட்சை கொடுப்பாங்க. தீட்சை கொடுத்த பிறகு அவன் எந்த சமூகமா இருந்தாலும் அவர்களை அவர்களை வந்து வைணவர்களாக தான் பார்ப்பாங்க. அதே போல தென்கலையில வந்து பனிரெண்டு ஆழ்வார்களை ஏற்றுக்கொள்வாங்க. பனிரெண்டு ஆழ்வார்களால் பாடப்பட்ட நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை ஏற்றுக்கொள்வாங்க. ஆனா வடகலை இதை ஏற்காது. வடகலை இந்த பனிரெண்டு ஆழ்வார்களை கூட ஏற்காது. அதனால இந்த கோயிலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஜனநாயகத்தன்மையோட இயங்கக்கூடிய ஒரு கோயிலாக பார்க்கப்படுது. சரி, இப்ப தமிழ் தேசியவாதிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது முருகன் கோயில் அப்படின்றதுக்கு சான்றை என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து இந்த கோயிலை வந்து பழனிமலை முருகன் கோயில் மாதிரி வந்து இந்த கோயிலையும் மொட்டை அடிக்கிறாங்க. அதனால இந்த கோயில் வந்து ஒரு முருகன் கோயில் தான். ஏன்னா இந்த கோயில் இருக்க பெருமாளுடைய கருவறையில் இருக்கிற அந்த கோயிலுடைய சிலை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கை மட்டும்தான் இருக்குது. பெருமாளுக்கு நாலு கை இருக்கும், ஆயுதங்களோடு இருப்பாரு. ஆனா இவர் ரெண்டு கையோட தான் இருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இப்ப நம்ம என்ன வாதம் வைக்கிறோம், தமிழ் தேசியவாதிகள் சொல்லுகின்ற அந்த கருத்தை நம்ம ஏற்கிறோமா அப்படின்னா நான் முற்றிலுமாக அதை நான் ஏற்கல. ஏன் ஏற்கல அப்படின்னா, மொட்டை அடிப்பது என்பது வந்து சைவத்திலும் வைணவத்திலும் கௌமாரத்திலும் வந்து ஒரு அபசகுணமாக பார்க்கப்படுகின்ற ஒரு செயல். அது ஒரு தந்தை இறந்து போனாலோ ஒரு தாய் இறந்து போனாலோ மொட்டை அடிச்சு அபசகுணத்தை வந்து தெரியப்படுத்துவாங்க. ஒரு கணவன் இறந்து போனானா மனைவி வந்து மொட்டை அடிச்சு அபசகுணத்தை வந்து தெரியப்படுத்துவான். அப்படி சைவத்திலும் வைணவத்திலும் கௌமாரத்திலும் வந்து அபசகுணமாக பார்க்கப்படுகின்ற ஒரு பழக்கம் எப்படி அந்த மதத்துல வந்து பின்பற்றிருப்பாங்க. அப்ப இந்த திருப்பதியில வந்து மொட்டை அடிக்கிற பழக்கம் இருக்குது. அப்ப இந்த மொட்டை அடிக்கிற பழக்கம் வேற எந்த மதத்துல இருக்கு அப்படின்னா அது பௌத்தத்துல இருக்குது. ஒரு பௌத்த பிக்கு வந்து பாத்தீங்கன்னா அவன் வைத்திருக்கின்ற ஒன்பது பொருள்ல வந்து ஒரு பொருள் வந்து கத்தி. ஏன் கத்தி வைக்கிறான் அப்படின்னா அவன் தினமும் வந்து மதிக்கணும். அப்போ மொட்டை அடிக்கிற பழக்கம் வந்து பௌத்தத்துக்கிட்ட இருந்து தான் வந்திருக்கணும். அப்ப மொட்டை அடிக்கிற பழக்கம் வந்து இந்த கோயில்ல இருக்கு அப்படின்னா அப்ப இது வந்து ஒரு பௌத்த கோயிலாக தான் இருந்துக்கணும். பௌத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா புத்தர் இறந்து போன பிறகு, புத்தருடைய மறைவுக்கு பிறகு வந்து பௌத்தம் வந்து ரெண்டாக பிரியுது. ஒண்ணு மகாயானம், இன்னும் வந்து ஹீனயானம், ரெண்டா ரெண்டா பிரியுது. இந்த மகாயானம் வந்து பாத்தீங்கன்னா எட்டு பிரிவாக, அந்த மகாயானத்துல வந்து எட்டு பிரிவு பிரியுது. அதுல ஒரு பிரிவு வந்து வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து பாலாஜி அவதாரம் எடுத்தாரு அப்படின்னு சொல்லி பௌத்தர்களால் சொல்லப்படுது. மகாயானம் ஹீனயானத்துல இந்த ஹீனயானத்தை பின்பற்றக்கூடிய வந்து யாராருன்னு பாத்தீங்கன்னா இலங்கை போன்ற நாடுகள்லாம் அவங்க பின்பற்றாங்க. இந்த மகாயானம் வந்து யாரை பின்பற்றாங்கன்னா சைனா போன்ற நாடுகள்ல பின்பற்றுறாங்க. இந்த மகாயானம் வந்து புத்தரை வந்து ஒரு கடவுளாக பாவிக்கின்ற ஒரு வழிமுறையை கொண்டவங்க. ஹீனயானத்துல வந்து அவன் வந்து சராசரி ஒரு மனிதன், அவன் வந்து ஒரு கடவுள் கிடையாது அப்படின்னு சொல்லி ஹீனயானம் சொல்லுது. அப்போ மகாயானம் எட்டு பிரிவாக பிரியுது. அந்த எட்டு பிரிவுல ஒரு பிரிவு வந்து ஆயுதம் தாங்கிய பாலாஜியாக அவன் உருவெடுத்திருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதைதான் பௌத்தர்கள் வந்து இது வந்து ஒரு பாலாஜி கோயில், இது வெங்கடாஜலபதி கோயில் கிடையாது, இது வந்து ஒரு பௌத்த கோயில், எங்களுடைய மகாயானத்திலிருந்து பிரிந்து போன ஒரு பிரிவு தான், மகாயானத்தை எடுத்துக்கொண்டுதான் இது வந்து இவங்க அதை வந்து பின்பற்றாங்க அப்படின்னு சொல்லி பௌத்தர்கள் வந்து இது ஒரு பௌத்த கோயிலாக நிறுவுவதற்கு அவங்க வந்து முயற்சி பண்ணிட்டே வராங்க. இது வந்து ராமானுஜர் காலத்திலிருந்தே தொடர்ந்துட்டு வருது. ராமானுஜர் காலத்திலே இந்த சர்ச்சை ஏற்படுது. மலை இருக்குது, மலை மேல கோயில் இருக்கு, கோயிலுக்குள்ள சிலை இருக்கு, அந்த சிலை எந்த சிலை அப்படிங்கிற சர்ச்சை ராமானுஜர் காலத்திலிருந்து தொடர்ந்துட்டு வருது. அது இன்னைக்கு வந்து சொல்லிட்டு வராங்க. ஆக இந்த கோயில் வந்து ஒரு பௌத்த கோவிலாக இருப்பதற்கு சான்று இருக்கு. ஆனா அது முருகன் கோவிலாக இருப்பதற்கு எந்த வகையிலும் சான்று இல்லை. ஆஹ் பழனிமலை கோயில்ல வந்து மொட்டை அடிக்கிறாங்களே, பழனிமலை கோயில் என்பதே வந்து ஒரு சித்தர் இருந்த மலை.
சித்தர் மலை தான் அது. அங்க போகன்ற ஒரு சித்தர் இருந்தாரு. அது பிற்காலத்துல வந்து கௌமாரம் அதை கைப்பற்றி அது ஒரு முருக வழிபாடாக மாற்றினாங்க. ஒரு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்து மன்னர்கள் மாறிக்கொண்டே இருப்பாங்க. அப்போ மன்னன் எவ்வழியோ அவ்வழி வந்து மதங்களும் மாறும். தமிழ்நாட்டுல பௌத்த சிலைகள் இல்லாத கிராமமே கிடையாது. கிமு ஆறாம் நூற்றாண்டுல இருந்து கிபி ஆறாம் நூற்றாண்டு வரலும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆண்டு காலம் வந்து பாத்தீங்கன்னா பௌத்தம் வந்து தமிழ்நாட்டுல வந்து செழிப்பா இருந்தது. ஒவ்வொரு கிராமத்திலையும் வந்து பௌத்தம் வந்து செழிப்போடு இருந்தது. கிபி ஆறாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் வந்து பௌத்தம் விழுந்த பிறகு பௌத்த கோயில்களை எல்லாம் வைணவ கோயில்களாக வந்து மாற்றப்பட்டது சொல்லி பேராசிரியர் தோப்பா வந்து பதிவு பண்றாரு. தமிழ்நாட்டில் உள்ள வைணவ கோ- கோயிலுடைய தலைமை பீடமாக பார்க்கப்படுகின்ற இந்த ஸ்ரீரங்கமே பாத்தீங்கன்னா ஆகம விதிப்படி வந்து வந்து கிழக்கு நோக்கி தான் வந்து கோயிலுடைய ம- தலைவாசல் இருக்கணும். ஆனா ஸ்ரீரங்கத்துடைய தலைவாசல் வந்து வடக்கு நோக்கி இருக்குது. அப்ப அதுவே வந்து ஆகம விதிப்படி வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு வைணவ கோயிலாக இருப்பதற்கான சான்றுகள் கிடையாது அப்படின்னு சொல்லி பேராசிரியர் தோப்பா வந்து பதிவு பண்றாரு. அப்ப ஸ்ரீரங்கமே வந்து ஒரு காலத்துல வந்து பௌத்த கோயிலாக இருந்து வைணவ கோயிலாக மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்லி பேராசிரியர் தோப்பா சொல்றாரு. அப்படி பார்க்கிற போது இந்த கோயில் கூட வந்து ஒரு காலத்துல வந்து பௌத்த கோயிலாக இருந்து பிற்காலத்துல வைணவ கோயிலாக மாற்றப்பட்டிருக்கலாம். ராமானுஜர் காலத்துக்கு பிறகுதான் இங்க நெறிமுறைகள் எல்லாம் மாற்றப்பட்டு இந்த கோயில் வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு வைணவ கோயிலாக மாற்றப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இன்னும் இது குறித்து நிறைய பேசணும்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியாக பேசுவோம்.